கவனிக்காவிட்டால் அது எதேதோ வந்து போகும், எதேதோ வந்து போகும். ஏனென்றால் கண்கள் பார்க்கும் போது மனமானது ஸ்தோத்திரம் சுற்றி இருக்கும். அல்லேலூயா. அது பதிவாகவும் செய்யும், பதிவாயிட்டே இருக்கும். நம்ம கண்கள் பார்க்கிற காரியம் அது இங்க பதிவாயிரும். எதெல்லாம் பார்க்குதோ அதெல்லாம் பதிவாகும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப பார்க்கும் போதே ஸ்தோத்திரம், எதை எதை பார்க்கிறோம், என்னென்ன நிலைகளை பார்க்கிறோம், எந்த சூழ்நிலைகளை பார்க்கிறோம் என்று அந்த நிமிஷமே, அந்த நொடி பொழுதே நாம் சிந்திக்க வேண்டும். இது சரியானதா தவறானதா, என் ஆண்டவருக்கு பிரியமானதா பிரியமில்லாததா என்று சொல்லி அவ்வப்போது நாம் கவனிக்கிறவர்களா இருப்போம் என்றால் ஸ்தோத்திரம், அல்லேலூயா, நம் மன விருப்பம் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். நம்முடைய மனதில் இருக்கிற எண்ணம், ஏக்கம், வாஞ்சை இவைகளெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. உமது வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப நம்முடைய ஆலோசனைகள் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆலோசனைகள் சரியா இருக்கணும். சில நேரங்கள்ல வந்து நம்முடைய ஜென்ம சுவாபம், இந்த ஜென்ம அந்த சுவாபமானது சில ஆலோசனைகளை கொண்டு வரும். நமக்கு எதெல்லாம் சரின்னு படுதோ அதெல்லாம் கொண்டு வரும். அதெல்லாம் கொண்டு வந்து ஜெபிக்க ஆரம்பிப்போம். இதெல்லாம் இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் இப்படி நடந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் இப்படி செய்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஜென்ம சுவாபமானது நம்முடைய கண்களுக்கு எது பிரியமா இருக்குதோ அதை குறித்து சிந்திக்கும், செயல்பட வைக்கும், அது ஆலோசனையாக சொல்லி ஜெபிக்க வைக்கும். ஆகையினால ஒவ்வொரு நாளும் அதை கவனித்து கவனித்து நம்முடைய சிந்தனைகளை கவனித்து கவனித்து போவோமானால் ஆவியானவர் சரியான வழிகளை கண்களுக்கு காட்டுவார். நாம் பார்க்க வேண்டியது ஸ்தோத்திரம், தூர காலத்து செய்தியெல்லாம் நம்ம கண்கள் பார்க்கும், எதிர்காலத்தை குறித்து பார்க்கும், நாளை தினத்தை குறித்து அது கண்கள் பார்க்கும். இந்த கண்கள் வந்து எதை பார்க்கணும்? ஆவியானவர் சொல்லி தருவார், தரிசனங்களை காட்டுவார், சொப்பனங்களால் நிரப்புவார். ஆண்டவர் நம்ம நம்மிடத்துல சொல்லக்கூடிய செய்திகளை வந்து பேசுவார். அல்லேலூயா. யாருக்கு எவ்விதமாக சொன்னால் புரியுமோ அவ்விதமாக வந்து சொல்லுவார். சிலருக்கு சொப்பனத்துல பேசுவார், சிலருக்கு தரிசனத்துல காண்பிப்பார், சிலருக்கு வேத வார்த்தையின் மூலமாக பேசுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சிலருக்கு தீர்க்க தரிசனங்களாக பேசுவார், சிலருக்கு ஜெபிக்கும் போது பேசுவார். ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனநிலைக்கு ஏற்றார் போல ஆவியானவர் இன்றைக்கும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்.